ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டில் இந்த ஆண்டு நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு பண்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு மலர்கின்றது, பிறக்கின்றது. கூட்டு எண் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டுனா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டும் பொழுது பத்து. ஆக பத்து என்பது சூரியனுடைய நண்பர். சூரியனுடைய எண்ணாக இருப்பதனால் அரசாட்சி, ஆளுமை, திறமைகள், நிர்வாகம், நேர்மை இவற்றெல்லாம் ஒரு மாறுபாடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறும். இந்த ஆண்டு வந்து குரு, அதாவது ரெண்டு ஆறுக்கு மேலே குரு உச்சம் பெறுகிறார். அப்போ ரெண்டு ஆறில் உச்சம் பெறும்போது மிக பொருளாதாரத்தில் எல்லாருமே நல்லா இருப்போம். ஏன்னா அடிப்படை பணம், அடிப்படை பொருளாதாரம், அதனால அந்த இதில் நல்லா இருப்பாங்க. மளிகை பொருள், காய்கறிகள், மற்ற விலைவாசிகள், பெட்ரோல், பிஸ்னஸ்ஸு, ஆன்லைன் எல்லாமே நார்மலாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த வருடம் ராகு கேது பயிற்சி வரும்போது தான் கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வருடம் மிக பரபரப்பான ஆண்டாகவும் இருக்கும். ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு வரக்கூடிய நமது சட்டமன்ற தேர்தல் மிக சிறப்பாக நடைபெறுவதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ அது நமக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக நம்ம சொல்லணும் இல்லையா? அடுத்து நாம் காண இருப்பது மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? தவறுவிட்ட வாய்ப்பு, தவறுவிட்ட கல்வி, தவறுவிட்ட திருமணம், தவறுவிட்ட புத்திரம், டோட்டலாக தவறுவிட்ட வாழ்க்கையே காலங்கடந்த பின்பு காண்பதை விட கொடுமையானது, விவேகமற்றது வேறொன்று இருக்க முடியாதுங்க. அந்த வகையிலே நீங்கள் கண்டிப்பாக எல்லாவற்றையும் உணர்ந்து எல்லா ஏழையினுடைய யார் உங்கள் ஓனர், மகர ராசி ஓனர் யார்? சனீஸ்வரர். எங்கே சுற்றி வந்தாலும் நவக்கிரகத்துக்குள்ள வராமல் யாரும் இருக்க முடியாது. எதை சிந்திக்கணும்? வாழ்க்கையை சிந்திக்கணும். எதை சிந்திக்கணும்? மேலே போகணும். எந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு உயர வேண்டும், நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உயர்ந்த செல்வத்தை பெற வேண்டும், எந்த அளவுக்கு அதை நிலைத்து நிற்க வைக்க வேண்டும். இந்த உணர்வு மகரத்துக்கு அதிகமாக இருக்கும். முப்பது வயசு வரையும் பாருங்க, சனீஸ்வருடைய ஒரு சுத்து முப்பதுங்கிறோம். அந்த முப்பது வயசு வரையும் பாருங்க, அவர் வீட்டை கூட விட்டு வைக்க மாட்டார். பின்னி பிணைஞ்சு எடுத்து குழைச்சு குடிச்சு மாவாக எடுத்துருவார், பவுடர் ஆக்கிடுவார், அப்புறம்தான் எல்லாத்தையும் கொடுப்பார். அதில் மாற்று கருத்தே இல்லை. எத்தனை பேர் கேட்குறாங்க. எல்லாத்தையும் விட்டு விட்டு இப்போது ஒரு சுகமான அனுபவத்துக்கு வந்துட்டீங்க. இந்த வருஷத்துலேருந்து எல்லா கஷ்டமும் உங்களுக்கு நீங்குது. எதை வச்சு சப்போர்ட்டு? உங்கள் தசாபுத்தி மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஐயா, உள்ளது உள்ளபடி சொன்னா தான் நீங்கள் நம்புவீங்க. இருக்கிறத சொல்லிட்டு போகிறதுல என்ன இருக்குது? அவ உள்ளதை உள்ளபடி சொல்லணும். அதுதான் நம்மளுடைய பேர் கெடாமல் இருக்கணும். பேர் கெடாமல் ஒரு செகண்டில் பேர் கெட்டு போயிடும். ஒரு அப்படி சொல்லங்காட்டிக்கும் கெட்டு போயிடும். எதை வேணாலும் சொல்லலாம். அந்த நாவு அதுக்கு சரஸ்வதி அதை கொடுக்கல. என்ன தேவையோ அதை உங்களுக்கு செய்யணும். என்ன கஷ்டத்தில் எ எதுக்கு கேட்குறீங்க? ஜோதிடம் எதுக்கு கேட்குறீங்க? நல்லா இருக்கும்போதா கேட்குறீங்க? யார் நல்லா இருக்கிறது கேட்குறாங்க? யாரும் நல்லா இருக்கிறது கேட்க மாட்டாங்க. பொண்ணு போயிட்டா, வீட்டுக்கு மருமகன் விட்டுட்டு போயிட்டான், என் பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, டீச்சரை வழிக்கு போனால் ஒருத்தன் கூட்டிகிட்டு போயிட்டான், போலீஸ் வெட்டிட்டான், பங்காளி சண்டை, மைத்துனர் சண்டை, சொத்து சண்டை, எல்லாத்துக்கும் எங்கே வரணும்? நவகிரகத்துக்கு தான் வரணும். அதுதான் இன்றுள்ள நவகிரகத்துக்கு முதல்ல வழிபாடு, அவருடைய திருவடியை வணங்கணும். அப்போ தொழிலாளி நீங்கள் தான், உழைப்பாளி நீங்கள் தான், முதலாளி நீங்கள் தான். அப்போ மகரத்துக்கு வேண்டிய அத்தனையும் மகராசனாக இருப்பான்னு சொல்கிறாங்கல்ல, அதில் அந்த திருவோண நட்சத்திரக்காரனுக்கு சொல்லவே வேண்டாம். முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு மேலே அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. கொஞ்சம் லக்கணம் மட்டும் நல்ல லக்கணமாக இருந்துக்கணும். கன்னியா லக்கணமாக இருக்கணும், மிதுன லக்கணமாக இருக்கணும். செகண்ட் ஆப்ஷன் தான் சிம்ம லக்கணம், கடக லக்கணம். துலாம் லக்கணம் மகர ராசின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். துலாம் லக்கணம் ம மகர ராசின்னா சுக்கிர திசையில் ராகு புத்தியெல்லாம் எப்படி இருக்கும்? சுக்கிரன் வந்து லக்னாதிபதி, ராசி வந்து ராகு, ராகு புத்தி நடந்தால் சனீஸ்வரனுடைய கேரக்டர் அப்படியே இருக்கும். இப்போ ராகு இருக்கிறதே கோச்சாரத்திலே நல்லா இருக்கார். அப்போ கோச்சாரத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லையா? ஆக கண்டிப்பாக கீழே உள்ள தொழில்கள் உங்களுக்கு பூமிக்கு கீழே உள்ள தொழில்கள். அப்போ கீழே உள்ள தொழில்கள் மட்டுமல்ல, கிழங்கு வகைகள், கிழங்கு வகைகள் அத்தனை மரத்துக்கும் சொந்தக்காரர் நீங்கள் தான். அத்தனை மரத்துக்கும் சொந்தக்காரர் நீங்கள் தான். மறந்துடாதீங்க. மரங்கள் சம்மந்தப்பட்டது, பெட்ரோல் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ஏஜென்ட் சம்மந்தப்பட்டது, பொறியியல் வல்லுநர் சம்மந்தப்பட்டது, பொறியியல் வல்லுநர் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, எல்லாத்துக்கும் நீங்கள் தான். கருப்பு சம்மந்தப்பட்ட, தார் சம்மந்தப்பட்டது, ஜேசிபி சம்மந்தப்பட்ட, என்ஜின் சம்மந்தப்பட்டது, என்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, பொறியியல், அதே மாதிரி சிவில் சப்ளை, சிவில் துறை, கட்டடங்கள் கட்டடங்கள், கட்டிடங்கள், ரியல் எஸ்டேட் வேறு, கட்டடங்கள் வேறு. ரியல் எஸ்டேட்னா வேறு மாதிரி போயிடும். கட்டடங்கள் சம்மந்தப்பட்டு அத்தனைக்கு சொந்தக்காரர் மகரம். உங்கள் ராசிநாதன் மூணில் உங்களுக்கு இருக்கார். உங்கள் ராசிநாதன் மூணில் கு மீனை வீட்டில் போய் இருக்கார். உங்கள் வீட்டிலலாம் இருந்துட்டு இப்போ மீனத்துக்கு போயிட்டார். மீனத்தை போய் பிடிச்சிட்டு இருக்கார். மீனத்தில் யார் இருக்கிறா? உத்தரட்டாதி பூரட்டாதி ரேவதி இருக்காங்களா, அவரை பிடிச்சிட்டு இருக்கார். அவருடைய டியூட்டி அதை செய்யணும். காலம் மாறும், கற்றுக் கொடுக்குறார். எல்லாத்துக்கும் கற்றுக்குங்க, வாழ்க்கையை கற்றுக்குங்கன்னு கற்றுக் கொடுக்குறார். வேற ஒன்றுமே செய்யலை, நல்லது செய்கிறார். வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க சொல்கிறார், வேற ஒன்றுமே செய்யலை. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக ஒரு அஞ்சு மாதம் இன்னும் பொறுத்துக்குங்க. ஏற்கனவே குரு அதிசாரத்தில் உங்களை தான் பார்த்தார்ல. குரு அதிசாரமே இன்னும் இருபது பன்னெண்டு வரையும் இருக்குது இல்லை, இந்த டிசம்பர் வரையும் இருக்குது. அங்கிட்டு ஒரு அஞ்சு மாதம், அதுக்கடுத்து உங்கள் வீட்டுக்கு ஏழாம் பறவை பார்க்க வர்றார். உங்கள் வீட்டுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுல உங்கள் வீட்டுக்கு ஏழாம் பறவை பார்க்க வர்றாருல. அப்போ கடகத்திலிருந்து ஏழாம் பறவை பார்க்கும்போது புதிய தொழில், புதிய ஆரம்பம், புதிய தொழில், புதிய புதிய மா பிஸ்னஸ்ஸு, காருக்கு சம்மந்தப்பட்டது, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, பொறியியல், எதை வேணாலும் தயவு செய்து ஆரம்பி இப்போவே ஆரம்பிங்க. இப்போவே ஆரம்பிக்கணும். உங்களுக்கு நல்ல தசாபுத்தியாக இருந்தால் கண்ணை மூடி ஆரம்பிங்க. அந்த ஏரியாவில் சென்னைக்கு பக்கத்தில், சென்னை பக்கத்தில் உங்களுக்கு அது அச்சிறுப்பாக்கம்னு ஒரு கோவில் இருக்குது. அச்சிறுப்பாக்கம் தெரியும், பாடல் பெற்ற ஸ்தலம். அச்சிறு அச்சுமுறி விநாயகர், அச்சுமுறி விநாயகர் ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க, வெற்றி மேல் வெற்றி உண்டு. இல்லைன்னா லோகேஷ் குருக்கள்கிட்ட என்கிட்ட ஃபோன் பண்ணுங்க சொல்லுங்க. அச்சுமுறி விநாயகர் அவ்வளோ அற்புதமாக இருக்கார், அவ்வளோ கலியுகத்திலையும் அச்சு அதான் அச்சிறுப்பாக்கம். இது வடக்க சென்னையில். இன்னும் தெற்க போனீங்கன்னா பிள்ளையார்பட்டி இருக்குது. மதுரைக்கு திருச்சிக்கு வந்தால் இப்போ கற்ப மலைக்கோட்டை, எங்கே இல்லை பிள்ளையார். அப்படிப்பட்ட விநாயகர் வழிபாடை வணங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் யாருக்கு நல்ல தசாபுத்தி? ஏன்னா உங்கள் வீட்டில் மகர ராசி மூணு நட்சத்திரம் இருக்காங்க. மூணு நட்சத்திரத்துக்குரியவங்க யாராவது ஒருத்தர் இல்லாமல் இருப்பாங்க, இல்லை கும்பத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்படி ஆரம்பித்தால் வெற்றி மேல் வெற்றி. ஏன்னா இனிமேல் லைன் கிளியர், எல்சிசியோட எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லா கஷ்டம் பாதச்சனி முதற்கொண்டு முடிஞ்சிருச்சு. அழகாக நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்குது எல்லா வகையிலும். அந்த கால் வலி, இந்த எலும்பு, இந்த வைத்திய செலவுக்கு கண்டிப்பாக மகரத்திற்கு உரியது எலும்பு, போன். ரொம்ப வைத்தியம் மருத்துவம் முக்கியம். அந்த மருத்துவத்தை கவனித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா தூணு ரெண்டு கால் தான் நமக்கு தூணு. அப்போ ரெண்டு கால் தூண் இருந்தால் தானே நம்ம எதுவும் செய்ய முடியும். அப்போ தூணை வந்து சரி பண்ணணும்ல, அப்போ தான் வீடு மேலே நிற்கும். அதே தான் மகரமும் கும்பமும் தோல் சம்மந்த கா போன் சம்மந்தப்பட்டது. ஸ்கில்டாக நல்லா வச்சுக்கிட்டா வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி உண்டு, ஜெயித்து காட்டுவீர்கள் நீங்கள். எல்லா வகையிலும் கண்டிப்பாக வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லா கஷ்டம் முடிஞ்சிருச்சு. சப்போர்ட் பண்ணுறது தசாபதி. உங்கள் மகர ராசிக்கு மட்டும் சந்திரன் சம்பந்தப்பட்டது வந்துடக்கூடாது, செவ்வாய் சம்பந்தப்பட்டது வந்துடக்கூடாது. அந்த மாதிரி வந்தவங்க எங்கிட்ட கேளுங்க, நாங்கள் விளக்கம் சொல்லுவோம். அடுத்து மகர ராசிக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து கண்டிப்பாக மகர ராசிக்கு வணங்க வேண்டியது கா அதாவது கருப்புசாமி ஐயனார். ஏற்கனவே நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், குலதெய்வ வழிபாடு நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்தது குணசீலம், வெங்கடாசலபதி குணசீலம் இருக்குது திருச்சி பக்கத்தில் குணசீலம், அதை நல்லா கும்பிடணும். அதுக்கடுத்தது ஆதி வெள்ளரை, திருச்சிலேயே மணச்சநல்லூர் ஆதி வெள்ளரை, அதெல்லாம் நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு திருப்புமுனை காட்டும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.